இந்தியன் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே காம்படிட்டிவ் அண்ட் பிராண்ட்ஸ்க்கு ரொம்பவே டஃபா தான் போயிட்டு இருக்கு. இதனாலேயே நிறைய டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் ஆஃப் கார்ஸை இந்தியாக்குள்ள கொண்டு வரணும்னு பிராண்ட்ஸ் முயற்சி செய்யறாங்க. இது எல்லாமே கரண்ட் அண்ட் பாஸ்ட்ல நடந்த விஷயம். பட் இப்போ இந்தியால புதுசா ஒரு கேட்டகரி உருவாகி வருது. என்னன்னு உங்களுக்கு ஐடியா இருக்கா? தம்ப்நெயில் அண்ட் டைட்டில் கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அதுதாங்க அஃபோர்டபுள் கூப்பே எஸ்யூவி கேட்டகரி. டாட்டாவோட கர்வ், தென் சிட்ரனோட பசால்ட், தென் மஹிந்திராவோட XUV 9, இது எல்லாமே கூப்பே எஸ்யூவி கேட்டகரிக்கு கீழே தான் எடுத்து வரப்பட்டிருக்கு. ஆனா ஏன் இப்போ எல்லா பிராண்ட்ஸும் இந்த கூப்பே எஸ்யூவி கல்ச்சருக்குள்ள போறாங்கன்னு உங்க மனசுல கேள்வி எழுந்திருக்கா? பட் எனக்கு இருக்குங்க. சோ இந்த வீடியோல கூப்பேவோட டிசைன் தியரி, ஆரிஜின், தென் கூப்பேவோட மார்க்கெட் அனாலிசிஸ் பத்தி தான் தெளிவா பார்க்க போறோம். நீங்க ஒரு கூப்பே எஸ்யூவி வாங்குற ஐடியால இருந்தீங்கன்னா டெஃபினட்டா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த கூப்பே அப்படின்றது பிரெஞ்சு வேர்டான கூப்பர்ல இருந்து தான் டெரைவ் பண்ணிருக்காங்க. இதோட மீனிங் கட்ங்க. சரி, ஏன் இந்த கூப்பே வேர்ட் கட் அப்படின்ற வார்த்தையிலிருந்து டெரைவ் பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க நாம கொஞ்சம் பின்னோக்கி செல்லணும். கிட்டத்தட்ட 200 வருடங்களுக்கு முன்னாடி போய் பார்க்கலாம். 18th செஞ்சுரியில இந்த குதிரை வண்டி இருக்கு பாத்தீங்களா, அது ரெண்டு கைண்ட் ஆஃப் சீட்டிங் போஸ்டரோட வந்துட்டு இருந்துச்சு. ஒன்னு ஃப்ரண்ட் ஃபேசிங், இன்னொன்னு ரியர் ஃபேசிங். ஒரு கட்டத்துல இந்த பிரெஞ்சு பீப்புள் அந்த ரியர் ஃபேசிங் சீட்ஸை கட் பண்ணிட்டு ஃப்ரண்ட் ஃபேசிங் சீட்ஸோட மட்டுமே குதிரை வண்டிகளை வடிவமைச்சு அதுல 2 டோர் கொடுத்து அதை கூப்பே அப்படின்னு கால் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுல விண்டோஸ்ல பிக்ஸ்டு கிளாசஸ் தான் இருக்கும். ஏர்லி 30ஸ்ல தான் நம்ம மனிதர்கள் இதை பேஸ் பண்ணி 2 டோர் 2 சீட்டர் கார்களை வடிவமைக்க ஆரம்பிச்சாங்க. 1932ல வந்த ஃபோர்ட் மாடல் 18, தென் 1937ல வந்த பியூக்ஸ் 37, இது எல்லாமே கூப்பே டிசைன்ல வந்த இனிஷியல் மாடல்ஸ்ங்க. ஆரம்ப காலகட்டத்துல குதிரை வண்டிகள் போலவே 2 டோர் 2 சீட்டர் கார்கள் வடிவமைக்கப்பட்டிருந்தாலும் டவுன் the line 1940 to 1950ஸ்ல நமக்கு அது பரிணாம வளர்ச்சி அடைஞ்சதுன்னே சொல்லலாம். இந்த 2 சீட்டர் கார்களோட ரியரை நீட்டி வடிவமைச்சு 4 சீட்டர் காரா மாத்தி அதை மார்க்கெட்ல விற்க ஆரம்பிச்சாங்க. பட் அதுலயும் ஸ்டில் 2 டோர்ஸ் தான் இருந்துச்சு. தென் இந்த கார்களை பேஸ் பண்ணி தான் பல கூப்பே கார்கள் உருவாக ஆரம்பிச்சது. போர்ஷேவோட 911, ஃபெராரி, தென் முஸ்டாங், தென் BMWவோட X8, தென் அதன் பின் ரோல்ஸ் ராய்ஸோட ஸ்பெக்டர், இது எல்லாமே அதற்கான சிறந்த எக்ஸாம்பிள்ஸ்ங்க. எந்த கார்களுக்கெல்லாம் 2 டோர்ஸ் மற்றும் பிக்ஸ்டு ரூஃப் இருக்கோ அது எல்லாமே கூப்பேன்னு அழைக்கப்பட்டுச்சு. 2 சீட்டர்னாலும் சரி 4 சீட்டர்னாலும் சரி 2 டோர் வச்சு ஸ்லோப்பிங் ரூஃபோட இருந்தா அது கூப்பே தான். பட் இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரணுமே, இப்ப இருக்கிற கார்ஸ் எல்லாமே 4 டோர்ஸ் கொண்டதா தான் இருக்கு, அப்போ இதை ஏன் கூப்பே எஸ்யூவின்னு கால் செய்யறாங்க? இந்த டவுட்ஸ் வருது இல்லைங்க. வாங்க அதற்கான பதில தெரிஞ்சுப்போம். நீங்க வீடியோ ஸ்டார்டிங்ல இருந்தே நோட்டீஸ் பண்ணிருந்தீங்கன்னா நான் காமிச்ச எல்லா செட் ஆஃப் கார்ஸ்லயும் ஒரு ஸ்லோப்பிங் ரூஃப் லைன் கண்டிப்பா இருந்திருக்கும். இது எய்தர் ஃபாஸ்ட்பேக் கேட்டகரியில வரும், அப்படி இல்லைன்னா ஸ்லோப்பிங் ரூஃப் லைன் வச்சு அப்ரப்டா சாப் ஆஃப் பண்ணிருப்பாங்க. அதை கேம்பேக்னு கேட்டகரைஸ் செய்யறாங்க.
BMW 2008ல காம்பேக்ட் டிசைன்ல X6 அப்படின்ற ஒரு காரை லான்ச் செஞ்சப்போ இது SUV போன்ற கூப்பே அப்படின்னு கால் செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த X6 model rich people கிட்ட நல்ல பாப்புலாரிட்டியை கெயின் செஞ்சதால மற்ற பிரீமியம் பிராண்ட்ஸும் இந்த கூப்பே லைக் SUV இல்ல SUV like கூப்பே அப்படின்ற ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்தாங்க. ஆஸ்டன் மார்டினோட DBX, தென் போர்ஷேவோட கைன், இது எல்லாமே கூப்பேவோட ரூஃப் லைக் டிசைன்ஸ் தான். சோ இப்போ இந்த கூப்பேவோட ஆரிஜின், ஏன் இந்த கார்கள்லாம் கூப்பேன்னு கால் செய்யப்படுது அப்படின்ற புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இப்போ ஏன் இந்தியால கூப்பே கார்ஸ் அதிகம் வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றத தெளிவா தெரிஞ்சுப்போம். கம்பெனிஸ் இந்த டிசைன் அக்வயர் பண்ண ரெண்டு மெயின் ரீசன் இருந்துச்சுங்க. ஒன்னு, சிறந்த ஏரோடைனமிக்ஸ் கொண்ட கார்களை உருவாக்க முடியும். இன்னொன்னு, பெட்டரான ஃபியூல் எஃபிஷியன்சி அண்ட் ரேஞ்ச் தர கார்களை தயாரிக்க முடியும். ரெகுலரா பாக்ஸி ஷேப்ல இருக்கக்கூடிய எஸ்யூவிஸை காட்டிலும் இது ஒரு ஸ்லோப்பிங் ரூஃப் லைன் கொண்டதா இருப்பதால நல்ல ஒரு ஏரோடைனமிக்ஸோட வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஏரோடைனமிக்ஸ் பெட்டரா இருப்பதால இங்க ஹேண்ட்லிங் அண்ட் டிரைவிங் டைனமிக்ஸ் ரொம்பவே சிறந்து விளங்கும். இதனாலதான் ஃபாஸ்டரா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய எஸ்யூவிஸ் அண்ட் செடன்ஸ்ல இந்த கூப்பே டிசைனை ஃபாலோ செய்யறாங்க. இன்னொரு விஷயம், டிராக் கோஎஃபிஷியன்ட் பெட்டரா இருப்பதால மைலேஜ் அண்ட் ரேஞ்ச்ல நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குதுங்க. இன்னொரு ஃபேக்டர் பார்க்க போனா கார் பிராண்ட்ஸோட டிசைனர்ஸ் எஸ்யூவிஸ் அண்ட் செடன்ஸ்ல நிறைய டிசைன் பிலாசபி ஃபாலோ பண்ணியாச்சு. இன்னும் போனா அது சேச்சுரேட் ஆகி வேடான டிசைன்ஸை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான் இந்த கூப்பே டிசைன் ஸ்ட்ராட்டஜியை பல பிராண்ட்ஸ் கையில் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு தேதியில ஆட்டோமொபைல் டிசைனர்ஸ் அவங்களோட பிராண்டோட டிசைனை யூனிக்கா காமிக்க ரொம்பவே சிரமப்பட்டு தான் வராங்க. இ விட்டாராவோட டிசைனை பார்த்தாவே அது நமக்கு எவிடென்டா தெரியும். என்னப்பா ராசா இது டிசைன் அப்படின்னு தான் கேட்க தோணுச்சு. TATA and Mahindra அதனாலதான் கூப்பே அப்படின்ற கேட்டகரியை பேஸ் பண்ணி கார்களை உருவாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. டிசைன்ஸ் ரொம்ப போரிங்கா ஆயிடக்கூடாது அப்படின்றதுனால இந்த கூப்பே டிசைனை அக்வயர் பண்ணி பல பிராண்ட்ஸ் இப்போ கார்களை தயாரிக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் டாட்டாவோட கர்வ், மஹிந்திராவோட XEV 9e, சிட்ரனோட பசால்ட், இது எல்லாமே இப்போ மார்க்கெட்ல கூப்பே டிசைன்ல வந்தாச்சு. ஒரு விஷயம் நோட் பண்ணினீங்கன்னா இந்த காம்பாக்ட் எஸ்யூவி செக்மெண்ட்ல ரெனால்ட் டஸ்டர் சக்சஸ் தொடங்கி வச்சது. அதன் பின் வந்த கிரெட்டா அதுல ராஜாங்கமே அமைச்சது. அந்த டைம்ல காம்பாக்ட்ல ஒர்க் பண்ணினா காம்படேட்டிவா நம்மளால ஒரு ப்ராடக்டை கொடுக்க முடியாதுன்னு ஃபோர்ட் நிறுவனம் செமையா ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி சப் 4 மீட்டர்ல ஃபோர்ட் எக்கோஸ்போர்ட் அப்படின்ற ப்ராடக்டை எடுத்து வந்தாங்க. அது இந்தியன் மார்க்கெட்ல ரொம்ப மாசிவான ஒரு சக்சஸா பார்த்தது நம்ம எல்லாத்துக்குமே எவிடென்டா தெரியும். அப்போ ஆல்ரெடி காம்படிட்டிவா இருக்கிற ஸ்பேஸ்ல போட்டி போடுறதை விட புதுசா ஒரு கேட்டகரியை கிரியேட் பண்ணி அதுல போட்டி போடுறது புத்திசாலித்தனம். ஸோ இதை எதிர்பார்த்து தான் ப்ரீமியம் பிரைஸ் அப்படின்ற டேக்ல மட்டுமே கிடைச்ச கூப்பே செக்மெண்ட்டை இப்போ அஃபோர்டபுள் பிரைசிங்ல மஹிந்திரா அண்ட் TATA நிறுவனம் எடுத்து வந்திருக்காங்க. இதைத்தான் இப்போ பல பிராண்ட்ஸ் ஃபாலோ செய்ய அடுத்தடுத்து R&Dல இறங்கியிருக்காங்க. ஸோ I hope இந்த வீடியோல இந்த Coupe SUV அப்படின்ற கேட்டகரி எப்படி எமர்ஜ் ஆச்சு, அதோட ஆரிஜின் என்ன, நீங்க அந்த கேட்டகரிக்குள்ள போலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கூப்பே எஸ்யூவில நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரியரோட ஹெட்ரூம் கொஞ்சம் ஒரு சில ப்ராடக்ட்ஸ்ல காம்ப்ரமைஸ் ஆகி இருக்கு.
I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பெட்டரான இன்ஃபர்மேஷனோட சந்திக்கலாம். அது வரைக்கும் எல்லாருமே சந்தோஷமா இருப்போம், சிறப்பா இருப்போம். ரோட்ல போய் வரப்ப உங்களை நம்பி எப்படி ஒரு குடும்பம் இருக்கோ அதே மாதிரி ரோட்ல போய் வர சக மனிதர்களை நம்பி நேசிக்கிற ஒரு குடும்பம் இருக்கு. அதை சதச்சிட வேணாம். பத்திரமா போய் பத்திரமா வாங்க. TATA, take care, bye.